அதாவது சுன்னத் நஃபில் இதுக்குடைய வித்தியாசம். அதாவது தொழுகைகளில் வந்து இது வந்து முஸ்தலஹ் வந்து பின்னால் அதாவது ஃபுக்ஹாக்களுடைய பரிபாஷையில் உள்ள ஒரு அதாவது வழக்கு என்னன்னு சொன்னால், நஃபில் என்பது நியமிக்கப்படாத சுன்னத்துக்கள் இருக்கு. அப்படின்னு என்ன, நம்ம விரும்பி தொழுகிறது, நம்ம விரும்பி எவ்வளோ என்ன செய்யலாம், தொழலாம். நம்ம விரும்பி எத்தனை ரக்காத்தும் தொழலாம். ஆனால் சில தொழுகைகள் இருக்குது, சுபஹ் முன்னுக்கால 2, அதே போல் லுஹருக்கு முன்னால் 4, லுஹருக்கு பின்கால 2, அசருக்கு முன்னால் 2 அல்லது 4, மகரிபுக்கு முன்னால் 2, பின்னால் 2, இதெல்லாம் என்னது சுன்னத்துக்கள்னு சொல்லுவாங்க. சில சுன்னனு ரவாத்திப்ன்ற ஒரு பகுதி ஒழுங்கா, அதாவது வரைமுறையோடு செய்கிறதுகள். நஃபில் என்பது நீங்கள் இப்போ 2 ரக்கா தொழணும்னு நினைக்கிறீங்க, தொழலாம். இது வந்து எந்த இடத்துல வரும்ன்றது இல்லை, நீங்கள் விரும்பினா 2 ரக்கா தொழலாமா இல்லையா, இவைகளெல்லாம் நஃபில் என்ற வரைவிலக்கணத்தில் என்ன செய்யும், வந்து சேரும். நஃபிலண்டா என்ன, எக்ஸ்ட்ரா. நஃபிலண்டா என்ன, எக்ஸ்ட்ரா. நௌஃபலண்டா, நௌஃபலண்டா கருத்து என்ன, மிகவும் உபரியாக கிடைச்சுன்னு அர்த்தம், எக்ஸ்ட்ரா வழங்கிட்டு அதுக்கு தான் நௌஃபலன்னு சொல்றது. இந்த மாதிரி நஃபில் என்றது அதுதான் அர்த்தம். கௌசர், கௌசர்னா என்ன, மிகவும் அதிகம்னு சொல்ற மாதிரி. இது நஃபில் என்றது எக்ஸ்ட்ராவான்னு அர்த்தம். நாஃபிலத்தன் லக்க, அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்தை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்குள்ள, உனக்கு நாம் வந்து தஹஜ்ஜத்தை கடமையாக்கிக்கிறோம், நாஃபிலத்தன் லக்க, உங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கடமை. ரசூலுல்லாஹ் அது எக்ஸ்ட்ரா, ஆனா உங்களுக்கு மட்டும் என்னது எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கடமை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அதுதான் புரிய சுருக்கமான வரைவு.